Hello friends, welcome back to our channel KaNiSh Impon and Fashion Jewelry. இன்றைக்கி வீடியோவில் ஃபுல் கோம்போ செட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஆஃபருமே இருக்குது உங்களுக்கு. ஃபுல் கோம்போவாக எடுக்கும்போது எப்பவுமே ஆஃபர் கிடைக்கும். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறனால திருப்பி நான் சொல்லிக்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது லாங் தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்கக்கூடிய ஒரு டாலர் செயின் தான், ஃபுல் க்ளோஸ்டு. ஸ்டோன்ஸுமே பார்த்திங்கன்னா நிறைய நெருக்கமாக இருக்கும், மல்டி கலரு, ரொம்பவே பியூர் ஐம்பொன் தான். தேர்ட்டி இன்ச்சஸ் டாலர் செயின் சன்ஷேட்டில் தான் காட்டிகிட்டு இருக்கேன். எப்பவுமே நம்ம லைட்ஸ் போட்டு வந்து எதுவுமே ஃப்ளாஷ் அடித்து காட்டுறது கிடையாது. இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா ஒரு அட்டிகை. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி வரும். இதுவுமே ஃபுல் க்ளோஸ்டு, இதுவுமே ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி கொடுத்துருந்தேன் இந்த டாலர் இந்த அட்டிகை முகப்பு இருக்கிறது. இப்போ வந்து ஃபோர் ஃபிஃப்டி கொடுத்துருக்கேன். நீங்கள் தனியாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை கோம்போவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் ப்ரைஸ் வந்து எல்லாத்துக்குமே மென்ஷன் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ஐம்பொன் ஃபுல் க்ளோஸ்டு. எல்லாமே நான் இப்போ காமிக்கிறது பார்த்தீங்கன்னா full closed full closed bangle. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இப்போ ப்ரைஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பேங்கிள் வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்ருந்தோம். இப்போ வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். ஏன்னா பேங்கிள்ஸோட ப்ரைஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ ஃபுல் க்ளோஸ்டு இதுவுமே நான் ஆஃபர் கொடு. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two point four, two point six, two point eight இது வரைக்கும் தான் நம்மக்கிட்ட சைஸ் இருக்குது. டூ பாயிண்ட் டென் நிறைய பேர் கேட்குறீங்க, நம்மக்கிட்ட பார்க்குறது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் இயரிங், ஸ்டோன் இயரிங் தான். இதோட ஹேங்கிங்ஸ் பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கும். ஏற்கனவே இது நம்மக்கிட்ட நிறைய மூவிங் இருந்தது, திருப்பியுமே கொடுத்துருக்கேன். ஸோ இதோட ஃபுல் கோம்போ செட்டோட இது பார்த்துலாம். இந்த இயரிங் ஸ்டட்டு வந்து நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இது ஸ்டார்டிங்கில் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three thousand five hundred rupees வரும். ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து உங்களுக்கு இன்னுமே லெஸ் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே நான் ஆஃபர் கொடுத்துருக்கேன். மொத்தமாக நீங்கள் கோம்போவாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் கிடைக்கும். டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் வருது. ஸோ நான் வந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். எல்லாமே ஃபுல் க்ளோஸ்டு, அதனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வந்திருக்கு. செமி க்ளோஸ்டு எதுவுமே கிடையாது. ஃபுல் க்ளோஸ்டு பேங்கிள் எல்லாமே தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணாலும் ப்ரைஸ் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் தனித்தனியாக வந்து உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் வாட்ஸ்அப் நம்பருக்கு. சங்கி ரிங்கும் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ thank you friends, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான்.